அடுத்து அந்திரேயா. இந்த அந்திரேயா இவனும் யோனாவின் குமாரன், அந்த பிரதான அப்போஸ்தலன் பேதுருடைய இளைய சகோதரன். அந்திரேயா என்னுடைய நாமத்திற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆண்ட்ரூ என்ன அர்த்தம் அப்படின்னா தைரியசாலி, கபடி இல்லாத, மனித பண்புள்ள, புருஷத்தன்மையுள்ள அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இவன் தான் முதல் சீசன், பேதுரு கிடையாது. இவன் தான் இயேசுவுக்கு முதல் சீசன். ஆனால் அந்த மூணு முக்கியமான நபர்களில் இவன் வரலை. மூணு முக்கியமான நபர்கள் யார் இயேசுவுக்கு? பேதுரு, யாக்கோபு, யோவான். இவன் பாருங்க, தன்னைத்தானே தாழ்த்தியவன். நான் தானே முதல்ல பேதுருவை இயேசுட்ட கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு முந்திக்கலை. எல்லாம் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு தாழ்மை, தன்னைத்தானே அடைக்கக்கூடிய ஒரு நற்பண்பு இந்த அந்திரேயாவிடம் இருந்தது. முதல் சீசன். யோவானுக்கும் இவன் தான் சீசனாக இருந்தான் முதல்ல. யோவான் ஸ்நானனுக்கு சீசனாக இருந்தான். இயேசுவை மேசியா என்று தெரிந்து கொண்டு இயேசுவை பின்பற்றினா. பின்பு பேதுருவிடம் போய் நான் மேசியாவை கண்டேன்னு போய் பேதுரு அழைத்து இயேசுவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதை பார்க்கலாம். சரிங்களா? இந்த அந்திரேயாவை பற்றி அநேக விஷயங்கள் வேதத்தில் போடலை. ஆனால் பாட்டுங்க, இந்த 5 அப்பம் 2 மீன் வைத்திருந்த சிறுவனை இயேசுவிடம் கூட்டிட்டு வந்தது யார் அப்படின்னா இந்த அந்திரேயா. கிரேக்கர்களை இயேசுவிடம் கூட்டிட்டு வந்தது யார் அப்படின்னா இந்த அந்திரேயா. சரிங்களா? இவருடைய நாமம், இவருடைய பேர் 12 இடங்கள்ல தான் வேதத்தில் வருது. ஆனால் பல தேசங்களுக்கு போய் சுவிசேஷம் செய்தவன். குறிப்பா அந்த ரஷ்யாவில் இவருடைய ஊழியம் பேசப்பட்டது. ரஷ்யாவில் ஊழியம் பேசப்பட்டது. துருக்கியில சில காலம் பெரிய மேய்ப்பராக, பேராயராக இருந்தார். சரிங்களா? இவருடைய பேர் எங்க பிரசித்தி பெற்றதுன்னா ஸ்காட்லாண்டில். ஸ்காட்லாந்து தேசத்து உள்ள கொடியில எக்ஸ் வடிவ சிலுவை இருக்கும். அது யாருடைய எக்ஸ் அப்படின்னா இந்த அந்திரேயாவோட எக்ஸ். எப்படி அப்படின்னா இந்த எக்ஸ் வடிவ சிலுவையில தான் அந்திரேயா பெருக்கல் குறி, கூட்டல் கழித்தல் வகுத்தல் பெருக்கல் சொல்றோம் இல்லையா, அந்த பெருக்கல் வடிவிலான சிலுவையிலே கைகளை கால்களை ஆணிகள் அடித்தல்ல கயிறுகளால் கட்டப்பட்டு சிலுவையிலே 2 நாள், சரிங்களா, சிலுவையிலே கட்டப்பட்டு பிறகுதான் உயிர் துறந்தார். பிறகுதான் உயிர் துறந்தார். சரிங்களா? இப்போ இந்த ஸ்காட்லாண்டுக்கும் இங்கிலாந்துக்கும் சண்டை வரும்போது ஸ்காட்லாண்டுடைய மன்னன் கனவுலே அந்திரேயா வந்து நீ போரில் வெற்றி பெறுவ, பயப்படாத அப்படின்னு சொல்லும்போது, அதே போல் ஸ்காட்லாண்டுக்கும் இங்கிலாந்துக்கும் உள்ள போரில் ஸ்காட்லாந்து தேசம் வெற்றி பெற்ற உடனே அதன் நினைவாக, இந்த அந்திரேயாவோட நினைவாக ஸ்காட்லாந்து தேசத்து கொடியில ஒரு எக்ஸ் வடிவ சிலுவை இருக்கும். அந்த எக்ஸ் வடிவ சிலுவை யாரோட சிலுவை அப்படின்னா அந்திரேயாவுடைய சிலுவை. அதனால தான் Saint Andrew சிட்டின்னு ஸ்காட்லாண்டில் இருக்கிறதை பார்க்கலாம். சரிங்களா? கிபி 70 நவம்பர் 30 வந்து இவர் மறைந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மற்ற அப்போஸ்தலர்களை போல இவரும் புத்தகம் எழுதினாரு. ஆனால் அலெக்சாண்ட்ரியாவில் உள்ள நூலகத்தில் அது இருந்ததுனால அது தீ எறிந்து நாசமாய் போய்விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்திரேயாவும் அழகா புஸ்தகம் எழுதினாரு. நிறைய விஷயங்கள் இருந்ததாகவும் அது தீக்கிரையாக்கி விட்டதாகவும் இதை சொல்லுவார்கள்.